என்ன அவசரமா கூட்டமா இருந்தது? என்ன மீனாகுட்டி? அக்கா, நான் உன்னை கண்ணால பார்த்தேன்க்கா.
மேடம் என்னத்த கண்ணால பாத்தீங்க?
அக்கா, அந்த ரோகிணி டிஎஸ்பில விக்கி ஸ்டேஷன்ல வேலை பாக்குதே அந்த பொண்ணா? ஆ, பாக்கிறதுக்கு கூட பொண்ணு தர மாதிரியே இருப்பா. ஆமா, அந்த பொண்ணை நான் பார்த்தேன்க்கா.
அதுல என்ன இருக்குது?
ஐயோ அக்கா, நான் பார்த்தது நம்ம ஊர்ல இல்ல. ஏன், உன் சூப்பர் மார்க்கெட்ல பாத்தியா? இல்லக்கா, விக்ரம் வீட்ல பார்த்தேன். என்னடி சொல்ற? ஆமாக்கா, விக்ரம் வீட்ல தான் பார்த்தேன்.
நீ எதுக்கு விக்ரம் ஊருக்கு போன?
எங்க சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்க்குற ஒரு பொண்ணு அந்த ஊரு தான். போகும்போது என்ன டிராப் பண்ணிருங்கன்னா, சரி வர வழி தானே நாங்க டிராப் பண்ணிட்டு வந்தேன். அங்க அக்கா அந்த டிஎஸ்பி பார்த்தேன். கரெக்டா விக்ரம் வீட்ல இருந்து வெளியில வந்தா. அவ நேர்மையானவளாச்சே.
அவளுக்கு அங்க என்ன வேலை?
அது மட்டும் இல்ல, நான் 2-3 வாட்டி விக்ரம் கூட அவளை பார்த்திருக்கேன். என்ன மீனா குட்டி சொல்ற? அவளுக்கும் விக்ரம் கூட ஆவாதே. நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அவ விக்ரம் கூட தான் இருக்கா. நான் 2-3 வாட்டி பார்த்தேன், அவ விக்ரம் கூட தான் இருக்கா. சரி பாத்துக்கலாம் விடு. டிபார்ட்மெண்ட் விஷயமா ஏதாவது போயிருப்பாளா இருக்கும். இல்லக்கா, எனக்கு நிறைய சந்தேகம் வருது.
என்ன சந்தேகம்?
இல்லக்கா, நம்ம ஓட்டுக்க கண்ணைக்கெல்லாம் அவனும் அந்த ஊருக்கு வருவான், பாத்திருக்கீங்களா? ஆமா. நாம எந்த ஊருக்குலாம் போறோமோ கரெக்டா அந்த ஊருக்கு தான் அவன் வருவான். அதுவும் நமக்கு முன்னாடியே போய் ஓட்ட கட்டுருவான். அது எப்படி நாம இந்த ஊருக்கு தான் போறோம்னு அவனுக்கு தெரியுது?
அதானே.
ஒரு நாள் 2 நாள் எதாச்சும் நடந்தா பரவாயில்ல, நாமளும் ஓட்டு கேட்க ஒரு 4-5 நாள் போயிருப்போம். அந்த 4-5 நாளுமே அவன் நமக்கு முன்னாடி தானே போயிருக்கான். கரெக்ட் தான். அது மட்டும் இல்ல, ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா? என்ன? நாம ஒரு நாள் கோவிந்த பெருக்கி ஓட்டு கேட்க போகணும்னு பேசி வச்சிருந்தோம். அத்தை, நீங்க, நான் எல்லாரும் போகணும்னு பேசி வச்சிருந்தோம், அப்படிதானே? ஆமா. ஆனா டேனியல் அன்னைக்கு நம்மள போக கூடாதுன்னு சொன்னான். ஆமா ஆமா. அவன் ஏன் சொன்னான்னு இப்ப யோசிச்சு பாருங்க.
என்ன சொல்ல வர?
டேனியல் அன்னைக்கு நம்ம போக வேண்டாம்னு சொன்னான். ஆனா அன்னைக்கு அங்க விக்ரம ஓட்டு கேட்க போயிருக்கான். அப்ப டேனியலுக்கு அதுக்கு ஏதோ வந்திருக்கு. செக் பண்ணதுக்கு தான் நம்மள அன்னைக்கு போக வேண்டாம்னு டேனியல் சொல்லியிருக்கான். நாமளும் போல. ஆனா அன்னைக்கு விக்ரம் அதே ஊருக்கு ஓட்டு கேட்டு போயிருந்தான். இப்ப நீ என்னதான் சொல்ல வர? இதுக்கெல்லாம் காரணம் அந்த டிஎஸ்பி ரோகிணியா இருந்தா?
ஏ மீனாக்குட்டி, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, நேர்மையான பொண்ணு. பொண்ணு தலைக்கு விக்ரம் இப்படி ஒரு கொடுமை செஞ்ச உடனே வேலையே தூக்கி எறிஞ்ச பொண்ணு.
ஆமா மீனா குட்டி, அது உண்மைதான்க்கா. ஆனா நம்ம வீட்டு விஷயம் எல்லாம் விக்கி பொண்ணு தலைக்கு மட்டும் தான் தெரியும். நம்மள தாண்டி வெளியில போறதுக்கு வாய்ப்பு இல்ல. அப்படி இருக்கும்போது நம்மள பத்தின விஷயம் எப்படி விக்ரமுக்கு தெரியுது? நாம எங்க ஓட்டு கேட்க போறோம், எந்த ஊருக்கு போறோம்னு விக்கி பொண்ணு தலைக்கு மட்டும் தான் அந்த ஸ்டேஷன்ல தெரியும். அவன் வந்து நமக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி தருவானுவ. அதே ஸ்டேஷன்ல தானே இந்த ரோகிணி இருக்கா. இந்த ரோகிணியா போய் விக்ரம்ட்ட சொல்லிருக்க கூடாது.
அப்படி பார்த்தா அந்த செல்லியக்கா மேடமும் அங்கதான் இருக்காங்க.
செல்வி அக்கா மீனாக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்ல, விக்ரம மிரட்டி கைது பண்ணதும் அந்த செல்வி அக்கா தான். பொண்ணு திரைக்காக வேலையை தூக்கி எறிஞ்சா அந்த டிஎஸ்பி ரோகிணி, அது தெரியல. ஆனா நான் செல்வி மேடத்தை இப்ப விக்ரம் வீட்ல பாக்கலையே, டிஎஸ்பி ரோகிணி தானே பாத்துட்டு வந்தேன். அந்த செல்வி மேடத்துக்கும் விக்ரமுக்கும் ஆகவே ஆகாது. இவங்க ஸ்டேஷன்ல ஏதாவது பேசுறத அந்த டிஎஸ்பி ரோகிணி தான் விக்ரம் கிட்ட சொல்லணும். எனக்கு அப்படிதான் தோணுது. சரி, இதை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். ஏன்க்கா?
இல்ல, பொண்ணு திரைக்கு எப்பவுமே அந்த டிஎஸ்பி ரோஹிணி மேல ஒரு பாசம் உண்டு.
பொண்ணு துறைக்கு மட்டும் இல்ல, விக்கிக்கும் அப்படிதான்.
என்னக்கா சொல்றீங்க? தெரியல மீனாக்குட்டி, இந்த ரெண்டு பையனுக்குமே அந்த பொண்ணு மேல ஒரு பாசம் உண்டு. இது எப்போக்கா? இல்ல இல்ல, மீனா தான் இதை நோட் பண்ணிருக்கா. இந்த தருண் இல்ல, அந்த பொண்ணு ரொம்ப நேரம் நின்னு டூட்டி பார்த்தாலே வீட்டுக்கு போக சொல்றானே விக்கிட்ட சொல்லுவானா. மீனா எல்லாத்தையும் நோட் பண்ணிருக்கா. எப்படியோ தெரிஞ்சோ தெரியாம அந்த மூணு பையனும் அந்த பிள்ளை மேல பாசமா இருக்கானு. இந்த நேரம் போய் விக்ரம் கையால தான் இந்த டிஎஸ்பி ரோகிணி எதுவும் சொல்ல வேண்டாம். அக்கா, நாளைக்கு வேற ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா?
விக்கி கிட்டியும் பொண்ணு திரட்டி நடக்காதே.
தெரிஞ்சதையா என்கிட்ட சொல்லலன்னு கேட்டா? இப்ப சொல்றதுனால நம்ம என்ன பண்ண முடியும்? ஏதாவது முன்னெச்சரிக்கையா இருக்கலாம்லக்கா. பாரு, ஒரு சந்தேகம் வருதுன்னா அது கண்டிப்பா மீனாக்கு வந்துரும். அவன கூட தானே இருக்கா, எதனால பாத்துக்கிடுவா விடு. அக்கா, அந்த டிஎஸ்பி ரோகிணி ரொம்ப நேர்மையான பொண்ணா இருந்தா எப்படிக்கா விக்ரம் மலையில போய் விழுந்தா? ஏதாவது காதல் ஏதாவது இருக்குமோ?
ஐயா, என்ன தமிழ் சொல்ற?
இல்ல, எனக்கு அப்படிதான் தோணுது. ஐயோ, அந்த விக்ரம் பையலா, அவனுக்கு பொம்பளை பிள்ளைகளை ஏமாத்த தான் தெரியும், காதலிக்கலாம் தெரியாது. நான் அவனை சொல்லல, ரோஹிணியை சொல்றேன். ஐயா ஏக்கா, அந்த விக்ரமியா? இல்லக்கா, அப்படிலாம் இல்ல. அவனை பார்த்தாலே காதல் வராது, கண்ணு கொண்டுதான் எரியணும் போல வரும். அது உனக்கும் எனக்கும். ஒருவேளை இந்த டிஎஸ்பி ரோஹிணிக்கு பிடிச்சிருந்தேன்னா, ஒரே டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, எப்படியும் தெரிஞ்சிருக்கும். அதனால கூட அந்த பொண்ணு விரும்பி இருக்கலாம்ல.
தமிழ் வேண்டாம் தமிழ், அது மட்டும் வாழ்க்கையில நடக்கவே கூடாது.
அக்கா, அறிவு இருக்க புள்ள விக்ரம் எப்படிக்கா விரும்பும்? அவன் ஒன்னா நம்பர் பொறுக்கி பையக்கா. பாக்க புள்ளையெல்லாம் தூக்கணும்னு நினைப்பாங்க. இன்னொன்னு, அவன் உண்மையா காதலிச்சா கூட அவ அப்பங்காரன் கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டான். காலத்துக்கும் ஏதாவது ஒரு பொம்பளையில ஏமாத்திக்கிட்டே காலத்தை ஓட்டணும்னு அவன எண்ணமே. அதெல்லாம் முறியடிக்கிற மாதிரி இந்த பொண்ணு இருந்தா? ஐயோ அக்கா, கேட்க நார அம்சமா இருக்கு. பிடிக்கவே இல்லக்கா. இந்த சந்தேகம் எனக்கு முதையே வந்துட்டு. என்னக்கா சொல்றீங்க? நானும் 2-3 வாட்டி விக்ரம் கூட அந்த பொண்ணை பார்த்தேன்.
ஐயோ தமிழ், என்ன டேஸ்ட் இந்த பிள்ளைக்கு.
அதானக்கா, நீங்க உண்மையிலே பாத்தீங்களா? அவ விக்ரமையே பார்க்கத நான் பார்த்தேன்.
தமிழ்,
ஆமா, அந்த பொண்ணு விக்ரமையே பார்க்கத நான் பார்த்தேன். ஐயோ, அந்த பொண்ணுக்கு புத்தி இருக்கா இல்லையாக்கா? ஆனா ஏதோ ஒரு பிளான் இருக்குது. ஆனா அது என்ன பிளான் தான் எனக்கு தெரியல.
ஏன் தமிழே, ஒருவேளை அந்த பொண்ணு அவனை பழி வாங்க நினைக்குதோ?
ஏன்க்கா?
இருக்கலாம், இவன் கை வைக்காத இடமே இல்லையே, அதான் வசமா பழி வாங்குறதுக்கு வந்திருக்கோ.
வாய்ப்பு இருக்குது செண்பகவல்லி, நீ விளையாட்ட சொன்னாலும் அதான் உண்மை. ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. ஏக்கா, அப்படியே காதலிச்சாலும் அவன் தான் கல்யாணம் பண்ண மாட்டானே. தெரியல, ஆனா சத்தியமா அந்த பொண்ணு விக்ரம விரும்புது. அதுக்காக அவ எந்த எல்லைக்கும் போவான்னு எனக்கு தெரியும். ஆமா, இந்த சந்தேகம் இந்த மீனாக்கு வரலையாங்க? அவ விக்கி பொண்ணு திரைக்காக அமைதலா இருக்கா. ஏன்னா அவனுக்கு தான் இந்த பிள்ளை மேல பாசம் வச்சிருக்கானுல, ஏதாவது ஒண்ணு சொல்ல போக வெறுத்துற கூடாதுல்ல, அதான். அதுவும் சரிதான். சரி, நீ இத பார்த்ததை இதோட மறந்துரு, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்படி ஒருவேளை அந்த பொண்ணு விரும்புச்சுன்னா விக்ரம் பத்தி எல்லா உண்மையும் அவன் சொல்லிடுவான்க்கா. எல்லாமே தெரிஞ்சுதான் விரும்புறா. விக்ரமோட முழு சீர்வம் தெரிஞ்சு விரும்புறானா, அதுக்கு பின்னாடி பெரிய மர்மம் இருக்குது.
என்ன தமிழ் சொல்ற?
யாரும் தெரிஞ்சு சாக்கடையில விழ மாட்டாங்க. அந்த விக்ரமும் அவன் அப்பனும் ஒரு சாக்கடைன்னு தெரியும். தெரிஞ்சு இந்த பொண்ணு போய் விழுறானா அதுக்கு பின்னாடி பெரிய மர்மம் இருக்குது.
நீங்க பேசுறதுல உண்மையா?
ஆமாங்க,
உண்மைதான். அப்போ அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஏதோ பெரிய மர்மம் இருக்கதான் செய்யுது. அப்போ எங்க அப்பாவையும் என் தம்பியும் அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும்.
கரெக்ட் மதன், அததான் நானும் நினைச்சேன்.
ஆனா அந்த டிஎஸ்பி ரோகிணி பொண்ணு இந்த ஊருக்கு வந்து ஒரு வாரம் இருக்குமா?
என்னங்க சொல்ல வரீங்க?
ஒரு வாரத்துக்குள்ளெல்லாம் காதல் வலையில விழுதுக்கு வாய்ப்பே இல்ல. ஒரு வாரத்துக்குள்ளெல்லாம் காதல் வலையில விழுதுக்கு வாய்ப்பே இல்ல. அப்படி வீறி விழுந்திருக்கான்னா அவ பல நாள் கெச்சு போட்டு தான் வந்திருக்கணும். அதெல்லாம் சரிதான். ஆனா இந்த டிஎஸ்பி ரோகிணியை கூட்டு வந்தது யார் தெரியும்ல?
நம்ம கிஷோரு.
கிஷோருக்கு பதிலா தானே இந்த பொண்ணு வேலை பார்க்க வந்தது.
ஆமா.
அப்படின்னா கிஷோர் தூத்துக்குடியில தானே வேலை பார்க்கான், இந்த பொண்ணு தூத்துக்குடிக்கு தானே போயிருக்கணும், திருநெல்வேலிக்கு ஏன் வந்தா? சதீஷ், இதான் நான் கிஷோர்கிட்ட கேட்டேன். என்ன சொன்னா? நானும் கிஷோர்கிட்ட கேட்டேன், உனக்கு பதில் வேலை பார்க்காதா இருந்தா தூத்துக்குடியில தானே போடணும், நீ எதுக்கு பொண்ணுதுறை ஸ்டேஷன்ல போட்டிருக்கேன்னு கேட்டேன். என்ன சொன்னா? இப்ப லீவ்ல இருக்கனால ஏதாவது நான் அவசரத்துக்கு தூத்துக்குடி போக முடியாது, ஏதாவது முக்கியமான உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் வைக்கணும், ஃபைல பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா இங்க இருந்தா தானே முடியும். பொண்ணுத்துறைக்கு என்னுடைய வேலையெல்லாம் நல்லாவே தெரியும், அதனாலதான் பொன்னுத்துரை ஸ்டேஷன்ல போட்டிருக்கேன்னு சொன்னான்.
கிஷோரை நம்பாதீங்க, அவன் நிறைய விஷயத்த மறைப்பான்.
எனக்கு அன்னைக்கே இந்த சந்தேகம் வந்தது. கிஷோருக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. இந்த டிஎஸ்பி ரோகிணி கிஷோருக்கு உதவியா வரல, கிஷோர் தான் டிஎஸ்பி ரோகிணிக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, எதையும் வீட்டுல காட்டிக்காதீங்க, கண்டுக்காம இருங்க. ஏற்கனவே தேன்மொழிக்கும் கிஷோருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. இப்ப இதை வேற நம்ம சொன்னா அவ்வளவுதான், தையா பையான்னு குதிப்பா. இத பத்தி இனிமே இதை பத்தி பேச வேண்டாம்.
ஏக்கா, ஆனா கிஷோர் இப்ப தெரிஞ்சு எது தப்பு பண்ண மாட்டான். இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணுதானா நிச்சயமா அந்த குடும்பத்துக்கு நன்மை செய்யறதுக்காக தான் இருக்கணும்.
அது வாசம் தான்.
அப்ப இந்த டிஎஸ்பி ரோகிணிக்கும் நம்ம குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம்?
அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். கிஷோர் கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கவே முடியாது. அவன் அதுக்கெல்லாம் சேர்த்து தான் ட்ரைனிங் எடுத்துப்பான். அது உண்மை. கிஷோர் கிட்ட இருந்து சத்தியமா எந்த உண்மையும் வாங்க முடியாது. மீனா கிட்ட சொல்லுங்க, அலசி ஆராய்ஞ்சிருவா.
இன்னுமா அந்த மீனா பைய உள்ளக்கு தெரியாம இருக்கும்? அதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சிருப்பா, நம்ம கிட்ட தான் பைய உள்ள மறைச்சிருப்பா. அப்ப நிச்சயமா டிஎஸ்பி ரோகிணிக்கும் கிஷோருக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு, அப்படிதானே?
வாய்ப்பு இருக்குது. எத்தனையோ ஆண்கள் டிஎஸ்பியா இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த ரோகிணியை செலக்ஷன் பண்ண என்ன அவசியம் வந்திருக்கு? அப்போ நிச்சயமா கிஷோருக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது.
ஐயோ, தேன்மொழி கிஷோர் வீட்ல தான் இருக்காங்க. இத பத்தி யாரும் பேச வேண்டாம், நிப்பாட்டுங்க.
இல்ல தமிழே, கிஷோர் அந்த பொண்ணுக்கு ஏதோ உதவி பண்றான். அது என்ன உதவின்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஆனா தப்பு மட்டும் நிச்சயமா பண்ண மாட்டான். தப்பு பண்ணதுக்கு வாய்ப்பு இல்ல. ஏன்னா ஏற்கனவே இப்ப விக்ரம் பிரச்சனை தான் மீண்டு வரதுக்கு அவன் பெரும் பாடுபட்டுட்டான். இதுக்கப்புறமா அம்மா கிட்ட மன்னிப்பு கிடைக்காதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். மீறியும் உதவி பண்றான்னா அப்போ நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும்.
ஐயோ, எல்லாரும் நிப்பாட்டுங்க. தேன்மொழி சும்மாவே கிஷோரை ஆட்டி படைக்கிறா.
ஆமா, அவளுக்கு சரியான புரிதலே இல்ல. கிஷோர் நல்லதே பண்ணாலும் இவ மரம் மண்டைக்கு இப்ப ஏறாது, இப்ப வேற மாதிரி பண்ணிருவா. இதோட நிப்பாட்டுங்க.
அவன் அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணா நமக்கு தெரிஞ்சிட்டல, அது போதும். எல்லாம் இதோட நிப்பாட்டுங்க.
தமிழ் சொல்றதா சரி, தேவையில்லாம கிஷோருக்கும் தேன்மொழிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஆனாலும் உன் அண்ணன் மகளுக்கு இவ்வளவு ஆங்காரம் ஆவாதுமா?
பொறுமையா தாங்க பாத்துக்கிட்டு இருப்பேன். பொறுமை மீறி போனான்னு வச்சுக்கோங்க, நான் யாருன்னு அவ பாப்பா.
சரி, சின்ன பிள்ளை இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்குன்னு பொறுமையா விட்டு புடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அளவுக்கு மீறி கிஷோருக்கு ஏதாவது டார்ச்சர் கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, இந்த குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுனா நாங்களும் யாருன்னு காட்டுவோம். அவ யாருகிட்ட தப்புனாலும் எங்க கிட்ட தப்ப முடியாது.
அவ ஒரு படிச்ச முட்டாளா இருக்கா, அவகிட்ட நம்ம என்னத்த பேச?
இவ்வளவு நாள் ஆகுது, அவ எப்பமாவது ஹாலுக்கு நம்ம பிள்ளைங்கிட்ட எல்லாம் பேசுறத பாத்திருக்கீங்களா? 24 மணி நேரம் அந்த ரூம்லயே தான் அடைஞ்சு கிடக்கா.
இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியலையா?
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தா, இப்ப ஏன் இப்படி மாறி இருக்கானே எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க.
இது ஒரு விதமான சைக்கோ புத்தி.
என்ன சொல்றீங்க?
இது காணாததை கண்ட உடனே அவளுக்கு தலைகால புரியல. எங்க இது தனக்கு நிரந்தரம் இல்லாம போயிருமோங்கிற பயம். அதை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறா. அதுக்காக அவ பண்ற ஆக்டிவிட்டிஸ் தான் இதெல்லாம். இப்படிலாம் பண்ணுனா நமக்கு பயந்து நம்ம கிட்டயே இருப்பான்னு அவன் நினைக்கிறா. ஆனா அது தப்புன்னு அவன் உணரல. இப்படி பண்ணுனாதான் தன்னை அவன் வெறுப்பான்னு அவனுக்கு புரிய மாட்டேங்குது. அவனை தன் காலு கீழ வச்சுக்கிட்டானா தன்னை விட்டு போகவே மாட்டான்னு அவன் நினைக்கிறா.
இது அடி முட்டாள்தனம்ல.
முட்டாள்களுக்கு தான் ஒரு முட்டாளுங்கிறது கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி முட்டாள்களுக்கு எல்லாம் பாடம் எடுக்கவே கூடாது. பட்டு தான் திருந்துவாங்க.
அதுக்குள்ள கிஷோர் வாழ்க்கை போயிருமே.
இது ஆரம்பம் தான். இனிமே தானே அவ சைக்கோத்தனத்தின் உச்சத்தை பார்க்கலாம். ஏற்கனவே பாதி ஆரம்பிச்சுட்டா. இன்னும் வீட்டுல உள்ளவங்களுக்கு தான் தெரியல. நான்லாம் கை கழுவிட்டேன், விட்டுட்டேன். ஐயோ அப்படி சொல்லாதீங்க. இல்ல தினேசு, அவ சைக்கோத்தனத்துல உச்சத்துல இருக்கா, பைத்தியமா இருக்கா. கிஷோர் கிஷோர் கிஷோர்னு பைத்தியமாவே இருக்கா. அந்த பைத்தியத்தனத்தால நம்ம எல்லாரையும் அவ வெறுக்கிறா. கிஷோர் தனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கும்னு நினைக்கிறா. இதனால அவன் மன உளைச்சலுக்கு ஆளாவறான். அது அவளுக்கு புரியவே மாட்டேங்குது.
அதனால இப்ப என்ன பண்ணணும் நீங்க?
என்ன பண்ணணும்? கடைசி வரைக்கும் கிஷோரையும் அவளையும் தனி கொடுத்தன அனுப்பிடவே கூடாது. தனி கொடுத்தன மட்டும் அனுப்பிட்டா அவ்வளவுதான். ஒண்ணு அவ சாவா, இல்லைன்னா இவன் சாவா. சரி, நான் சொல்றதை கேளுங்க. அவகிட்ட எல்லாரும் வழக்கம் போல அன்பு காட்டுங்க. அவ தப்பே பண்ணினாலும் அதை விட்டு கொடுத்து நம்ம தான் போகணும்.
ஆமா தமிழு, எப்பவும் போல அவகிட்ட ஆசை பாசமாவே இரு.
இப்படி பண்ணா எப்படி ஆசை பாசம் வரும்?
இல்ல, ஆசபாசமா இருந்தாதான் முடியும். அவ நம்ம வீட்டு பிள்ளை, கை நழுவி போயிடக்கூடாது.
அதனால தானே பல்ல கடிச்சிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் பயங்கரமா கோவம் வருது.
இங்க பாருங்க, நீ அவ புரியாம பண்ணிக்கிட்டு இருக்கா. புரிஞ்ச நாமளும் தப்பு பண்ணக்கூடாது. நாம எப்பவும் போல அவகிட்ட அன்பா இருப்போம். இந்த குடும்பம் உடஞ்சிடக்கூடாது. அதுல நாம ரொம்ப தெளிவா இருக்கணும். கிஷோரி எப்பவும் கடைசி வரைக்கும் நம்ம கூட தான் இருக்கணும். அப்பதான் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
புரியுது, சதீஷ் சொல்றதா உண்மை.
கரெக்ட். அவகிட்ட இருந்ததை விட இப்ப அதிகமா பாசம் காட்டுங்க. அவளை ரொம்ப கேர் எடுத்து பாருங்க. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுங்க. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ண விடுங்க.
அவளுக்கு பிடிச்சதா அவ அம்மா வீட்டுக்கு போகணுமா? அத்தை அங்க அனுப்பவே மாட்டேங்கிறாங்க.
இல்ல, போயிட்டு வரட்டும். பட்டதானே திருந்து வா. அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அவங்க அம்மா வீட்டுக்கா?
போயிட்டு வரட்டும், அது நல்லது. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டும், அது நல்லதுதான்.
எனக்கு கோவம் கோவமா வருது. நான் அத்தை கிட்ட பேசுறேன்.
நான் சொன்னேனே அம்மா கிட்ட சொல்லுங்க. அவங்க ரெண்டு பேரையும் விருந்துக்கு குற்றாலத்துக்கு அனுப்பி வைங்க. ஆமா தமிழ், போயிட்டு வரட்டும். அவளும் வீட்டுக்குள்ளே தானே இருக்கா.
சரிங்க.
சீக்கிரம் வா, ஏன் வெயில நின்னுட்டு? அதுல இணையில இருக்கு, அதுல போய் நிக்கலாம் வா.
நான் வாரேன், முத நீங்க போங்க.
அதானே எதிர்பச்சு பேசணும்னா உனக்கு இருக்க முடியாத.
ஐயோ பாவம், ரொம்ப கிறக்கம் வந்துட்டு நினைக்கேன். நீங்க போய் நல்லா நின்னுங்க, எனக்கெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
பாரு, நீ வந்தாலும் சரி வராம ஒளிஞ்சாலும் சரி, எனக்கு பயங்கரமா தலை சுத்துது. அப்பாடா, வேப்ப மரத்து இணையில நின்னாதான் நல்லா இருக்கு. அந்த ஒரு இணையில இருக்கல, அதுல போய் நில்லு போ.
எனக்கு ஒண்ணும் செய்யாது.
அம்மா தாயே, கிறங்கி எங்க விழுந்துறாத. உன்னை தூக்கிட்டு போற அளவுக்கு இப்ப எனக்கு தெம்பு இல்ல. இன்னும் அந்த இணையில போய் நில்லு.
எவ்வளவுதான் திட்டினாலும் கொஞ்சம் அக்கறையா தான் இருக்கிறாரு. நான் பார்த்த ஆண்கள்ல இவர் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்காரு. நான் எல்லாரையும் பார்த்துட்டு இவரும் அப்படிதான் இருப்பார்னு நினைச்சிட்டேன். இல்ல பரவாயில்ல.
குடிக்க தண்ணி எதுவும் வேணுமா?
எனக்கு வேண்டாம், உங்களுக்கு வேணா குடிங்க.
ஜூஸ் எதுவும் வேணா சொல்லு.
இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம்.
அப்பா ஆம்பளை எனக்கே இப்படி கிறக்குது, அந்த பொண்ணு எப்படி தாங்கிட்டு நிக்கிறா? ஆமா, இவனுல வர சொன்னா இன்னும் வராம இருக்கானுவ.
அந்த மரத்துக்கு கீழே ஒரு துண்டு இருக்கு, அதுல உட்கார வேண்டியதானே.
யார சொல்லுதா? யார சொன்ன?
ஏன் நம்மளை சுத்தி ஒரு 1000 பேரை நிக்காங்க, உங்களை தான் சொன்னேன்.
வாயாடி வாயாடி, நான் உட்கார்ந்து இருக்கட்டும், நீ முதல்ல இணையில நில்லு.
என்ன அக்கறையா இருக்காரு.
என்ன இந்த விக்கிய வர சொன்ன இன்னும் வராம இருக்கான்? உடனே வந்து நிப்பானுங்களே, என்ன வராம இருக்கானுவ? ஏ தருண், மாமா மாமா நீங்க எங்க? உங்களை கூப்பிடதான் வந்தேன். என்ன கூப்பிடுறதுக்கா? ஒண்ணு தர மாப்பிள்ள தான் அனுப்பி வச்சாவ. அவனு உங்களை அனுப்பி வச்சிட்டானோ? ஆமா மாப்பிள்ள, விக்கி மாப்பிள்ளைக்கு கோர்ட்டுல வேலையா, பொண்ணு தர மாப்பிள்ள வீட்டுல இருந்தாவ, அதான் நான் வந்தேன். நல்ல நேரம் பொண்ணு தர கூட்டிட்டு வரல, இந்த வெயில அவன் கிறங்கியே விழுந்திருப்பான். மாப்பிள்ள தான் போறேனாவ, வேண்டான்னுட்டேன். சரிங்க மாமா, இங்க வாங்க, வெயில் அடிக்கல, இங்க வாங்க. ஐயா மாப்பிள்ள பின்னாடி ஜீப் போட்டிருக்கேன், வாங்க. நல்ல நேரம் மாமா, நான் கிறங்கியே விழுந்திருப்பேன். வாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. நான் நீங்க இங்க நிக்கிறது எல்லாம் அதான் வண்டி அங்க கொண்டு விட்டேன். சரிங்க மாமா. அழகுராணி வா கிளம்பு. அது யாரு மாப்பிள்ள? கோர்ட்டுக்கு போக வேண்டியதே அந்த பொண்ணு தான். எந்த பொண்ணு மாப்பிள்ள? அதான் பத்திரத்துல கையெழுத்து போட மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணால, அதான் கோர்ட்ல கேஸ் நடக்குது. 1 மணிக்கு கோர்ட்டுக்கு போகணும், மணி 12:45 ஆயிட்டு. நான் நிக்கல, 1 மணிக்கு உள்ள போகணும் மாமா. எங்க நிக்க இந்த பொண்ணு? அந்த எண்ணெயில நிக்கா பாருங்க. பொண்ணு, இந்த பொண்ணு, இந்த பொண்ணு. என்ன மாமா சாக்காய் நிக்கிறீங்க? இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியுமா? இல்ல இல்ல மாப்பிள்ள, தெரியாது. சரி மாமா, சீப் எடுத்துட்டு வாங்க. வாங்க. இவங்க என்ன உசுரோட இருக்காங்களா? மாமா ஏன் உமா சாக்கானவா நிக்கிறாரே? மாமா, நான் பாப்பது கனவா இல்ல? மாமா ஒண்ணு இல்ல மாப்பிள்ள, வாங்க. பொண்ணு எங்க பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதான். ஒண்ணு இல்ல, ஆதிரா சைஸ் தெரியும். ஆமா மாப்பிள்ள. சரிங்க மாமா, நீங்க ஜீப் எடுத்துட்டு வாங்க, நான் இல்ல நிக்க. சரியா.
ஆமாக்கு என்ன ஆச்சுதே? வா நேராயிட்டு ஜீப் வந்துட்டு.
ஆ சரி.
பசிக்குன்னா சொல்லி ஏதாவது வாங்கி தரேன். ஒரு கோர்ட்டுக்குள்ள போன பிறகு ஒண்ணும் வாங்க முடியாது.
இல்ல இல்ல, எனக்கு பசிக்கல.
இனிமேல் இந்த மாதிரி வேண்டாத வேலையெல்லாம் பார்க்காத. அடிக்கிற வேலைக்கு இப்படிலாம் நடக்க முடியுமா? 4 கிலோமீட்டர் சொல்றேன் அடிச்சிட்டல நீ.
சரி, எவ்வளவு நேரம் திட்டிகிட்டே இருப்பீங்க?
சொல்றேன்ல, பிடிவாத பிடிக்காத, பிடிவாதம் பிடிக்காதனே.
தப்புதான், என் மேலேயும் தப்புதான். இப்படி வந்திருக்க கூடாது, இது நல்லது இல்ல.
மாமா
உங்களுக்கு தான் இவ்வளவு பேர் இருக்காங்களே, முதைய போன் பண்ணி வர சொல்லியிருக்க வேண்டியதானே? இவ்வளவு தூரம் நடந்திருக்க வேண்டாமே.
எனக்கு போறதுக்கு பெரிய பிரச்சனை இல்ல, நான் அப்பவுமே போயிருப்பேன். ஒன்னாலதான் இப்படி கந்து கஷ்டப்பட்டு கிடக்க. நான் போன நினைச்சா அப்பவுமே போயிருப்பேன். ஏன் ரோட்ல போற ஒரு பைக்கை நீ பட்டிருந்தா கூட அப்பவுமே போய் சேர்ந்துருப்பேன். உனக்காக தான் இவ்வளவு.
ஆமால, நீங்க போயிருக்க வேண்டியதானே? உங்களை யாரு போக வேண்டாம்னு சொன்னா? இப்ப உங்களாலதான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
அடி பாதவத்தி, வாய் கூசாம உனக்கு எப்படிதான் அப்படி சொல்ல மனசு வருதோ தெரியல. என்னாலதான் நீ கஷ்டப்பட்ட.
ஆமா, உங்களால தான் நான் கஷ்டப்பட்டேன்.
நீ நல்ல வருவ தாயி, நல்லா வருவ.
ஆமா, நான் நல்லா வருவேன்.
ஆமா தாயே, அடிக்கிற வேலுக்கு உன் கூட சண்டை போடுறதுக்கு எனக்கு தெம்பு இல்ல, புரியுதா?
ஆமா, நான் சண்டை போட அப்படி தயாரா இருக்கேன்.
நீ இருப்பமா, நீ இருப்ப.
பாருங்க பாரு, நான் இந்த ஜீப்ல வர மாட்டேன்னு சொல்லிடுவேன்.
ஐயோ தாயே, நான் வாயே திறக்கல, போதுமா? எப்படியாவது கோர்ட்டுக்கு வந்து சேரு.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஓ, உனக்கு ஒண்ணும் பயம்லாம் கிடையாது.
பயம் இல்லைன்னா என்னை விட்டுட்டு போயிருக்க வேண்டியதுனே, எதுக்கு 4 கிலோமீட்டர் நடக்கணும்?
கொழுப்பு கொஞ்சமா இருக்கு. ஆமாமா, எனக்கு தேவைதான்.
ஆமா, அதுதான் நானும் சொன்னேன்.
ஐயோ, எப்படிதான் பதிலுக்கு பதில் வார்த்தை வச்சிருப்பானே தெரியல. ஆனா உன்ன மாதிரி ஒரு பிறவி நான் பார்த்ததே இல்ல கட்டியா.
நானும் அப்படிதான், உங்களை மாதிரி ஒரு பிறவிய பார்த்ததே இல்லை.
அப்பா முடியல, விட்டுரு. என்ன என்னால முடியல.
அதுக்கு தான் அந்த என்னால உட்கார சொன்னேன்.
ஐயோ தாயே, உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் தெம்பு இல்லைன்னு சொன்னேன்.
நான் கூட வேலி தாங்க முடியாம சொல்லிக்கணும்னு நினைச்சேன்.
அது கூட என்ன பாடுபடுத்தல, உன் வாய் தான் என்ன பாடா படுத்துது. இப்போ நீ சிரிச்ச?
இல்லையே,
இல்ல, நீ சிரிச்ச, நான் பார்த்தேன். உனக்கு என்ன பார்த்தா இலக்காரமா போச்சு இல்ல உனக்கு? உன்னை கூட்டிட்டு போறதுக்கு தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன். நீ என்னன்னா சிரிக்கிற?
அதான் நான் சிரிக்கலன்னு சொன்னேனே.
நேர்மையா இருக்கவங்க என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதானே, உன்ன மாதிரி ஏமாத்துக்காரி கிட்ட எல்லாம் நேர்மை எதிர்பார்க்க முடியுமா என்ன?
இன்னொரு வாட்டி என்ன ஏமாத்துக்காரின்னு சொன்னீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏமாத்துக்காரியா ஏமாத்துக்காரின்னு சொல்ல முடியும்?
ஆமா, நான் ஏமாத்துக்காரி தானே. அப்போ இந்த ஏமாத்துக்காரி கூட நீங்க வர வேண்டாம். உங்க மாமா வந்துட்டாங்கல்ல, ஜீப்ல போங்க.
ஏன் என்னை ஏமாத்திட்டு இப்படி இப்படி போறதுக்கா?
கோர்ட்டுக்கு தானே, 5 நிமிஷத்துல தானே நான் வாரேன். நீங்க ஜீப்லயே வாங்க. இந்த ஏமாத்துக்காரி கூட நீங்க வர வேண்டாம்.
அதுக்காக நடந்தா போவ.
நாங்க ஒன்னும் செத்துற மாட்டோம், நான் நடந்தே வாரேன். இந்த ஏமாத்துக்காரி கூட நீங்க ஒண்ணும் வர வேண்டாம்.
ஏய், என்ன இப்படி போய்கிட்டு இருக்கா? ஏய் நெல்லு அழகுராணி. ஐயோ, இந்த வேலி எனக்கே கிறக்குதே. இந்த பொண்ணுக்கு ஐயோ சொன்னா கேட்க மாட்டேங்க, சாப்பிடவும் இல்ல. ஐயோ அழகுராணி நெல்லு, இப்ப நீ நிக்க போய் இல்ல நான் நடக்கட்டுமா? ஏ அழகுராணி, ஐயோ நான் வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சும் ஏமாத்துக்காரின்னு சொன்னா ஐயோ அந்த பொண்ணு மனசு எவ்வளவு வேதனைப்பட்டதோ. ஐயோ என் வாய எனக்கு வினையா இருக்குது. தருண் மாப்ள வாங்க. மாமா அது வந்து என்ன மாப்ள, அந்த பொண்ணு எங்க? அவ கோவிச்சுட்டு போயிட்டா மாமா. கோவிச்சுட்டு போயிட்டாளா? ஆமா மாமா, நான் கொஞ்சம் வார்த்தையை விட்டுட்டேன். சரி, இங்க தானே அந்த பொண்ணு போயிருப்பா, ஜீப்ல ஏத்திக்கலாம், நீங்க வாங்க. இல்ல மாமா, அவ ஒரு பிடிவாதக்காரி, கொஞ்சம் ரோசக்காரி, அவ வரமாட்டா. அப்புறம் அந்த பொண்ணை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதெல்லாம் பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்க வாங்க. இல்ல மாமா, இப்ப என்ன அந்த பொண்ணை ஜீப்ல ஏத்தணும் அவ்வளவுதானே? ஆமா மாமா.